வணக்கம் மக்களே, எல்லாம் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நாம் எங்கே எக்ஸ்ப்ளோர் பண்ண வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய நியூ பஸ் ஸ்டாண்ட் தாங்க வந்திருக்கோம். இந்த பஸ் ஸ்டாண்டுக்கு மொத்தம் 3 பேர் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அது என்னென்னன்றதை பார்க்கலாம். Saibaba colony bus stand, Mettupalayam road bus stand, new bus stand. இந்த 3 பேருமே இந்த பஸ் ஸ்டாண்டுக்கு வந்து சொல்லுவாங்க. அதனால் கன்ஃபியூஸ் ஆகிட வேண்டாம். இந்த பஸ் ஸ்டாண்டு பார்த்தீங்கன்னா 2010லேருந்து ஆப்ரேட் ஆக ஆரம்பிச்சிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இந்த பஸ் ஸ்டாண்ட்லேருந்து எந்தெந்த ஊருக்கெலாம் பஸ்ஸஸ் இருக்குன்றதை நம்ம இப்போ பார்க்கலாம். இந்த பஸ் ஸ்டாண்ட்லேருந்து மேட்டுப்பாளையம் வழியாக போகக்கூடிய பஸ்ஸெல்லாம் இங்கேருந்து ஆப்ரேட் ஆகுது ஃப்ரெண்ட்ஸ். அப்படி பார்த்தீங்கன்னா ஊட்டி, நஞ்சநாடு, கூடலூர் தாண்டி போகக்கூடிய பஸ்ஸஸும் இங்கேருந்து ஆப்ரேட் ஆகுது. அப்புறம் அந்த குன்னூர், கோத்தகிரி சரௌண்டிங்கில் உள்ள சின்ன சின்ன கிராமத்துக்கும் இங்கேருந்து தான் பஸ்ஸஸ் ஆப்ரேட் ஆகுது ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் இதெல்லாம் தவிர்த்து கர்நாடகா ஆர்டிசின்னு நினைக்கக்கூடிய கேஎஸ்ஆர்டிசி பஸ்ஸஸ் இங்கேருந்து தான் போகுது. நாம் இருந்த சமயத்தில் எந்தெந்த பஸ்ஸஸ்லாம் இருந்துன்னு கேட்டிங்கன்னா, தேவநாகிரி, ஷிமோகா, மைசூர், பெங்களூர், அப்புறம் வந்து மங்களூர் பஸ்ஸு பார்த்தேன். ஆனால் அந்த பஸ்ஸு அந்த டயத்தில் வந்து டிபார்ட் ஆனதுனால என்னால் வீடியோ கேப்சர் பண்ண முடியல, சாரி. ஆனால் இந்த பஸ்ஸும் இங்கேருந்து ஆப்ரேட் ஆகுது ஃப்ரெண்ட்ஸ். இந்த பஸ் ஸ்டாண்டில் இருக்கக்கூடிய இன்னொரு அட்வான்டேஜ் பார்த்தீங்கன்னா, மேலே அப்பர் டெக்கில் இருக்கக்கூடியதெல்லாம் வந்து 4 வீலர்ஸ், பைக்கு, சைக்கிள் இந்த மாதிரியான வெஹிக்கிள்ஸ் எல்லாம் நீங்கள் வந்து மேலே பார்க் பண்ணிடலாம். மேலே பார்க் பண்ணிட்டு நீங்கள் கீழே இறங்கி வந்து பஸ் ஏறதுக்கு ரொம்ப ஈஸியாகவே இருக்கும். அதே நேரத்தில் இந்த கேஎஸ்ஆர்டிசி இந்த புக்கிங் சென்டரில் போய் வந்து நீங்கள் டிக்கெட் வந்து ரிசர்வ் பண்ணிக்கலாம். அதுக்கான ஃபெசிலிட்டிஸும் இங்கே வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அது நான் வந்த சமயத்தில் ரொம்ப பஸ் ஸ்டாண்ட் வந்து வெறிச்சோடி தான் இருந்துச்சு. அது வந்து ஊட்டி பஸ்ஸஸ் ஒன்று போகுது, இன்னொன்று வந்துடுது. அது எவ்ரி ஒரு 5 மினிட்ஸுக்கு மேட்டுப்பாளையத்துக்கு பஸ்ஸஸ் எல்லாம் இங்கேருந்து ஆப்ரேட் ஆகி தான் இருக்குது. அதனால் நம்ம வந்து பேனிக் ஆக வேண்டிய அவசியம் இல்லை. இந்த பஸ் ஸ்டாண்ட் ரீச் ஆகிறதுக்கு பார்த்தீங்கன்னா காந்திபுரம் டவுன் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து அதிக அளவில் பஸ்ஸஸ் வந்து ரன் பண்ணுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நீங்கள் வந்து சுலபமாகவே இந்த பஸ் ஸ்டாண்ட் ரீச் ஆகிடலாம்.
I hope இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். அப்படி வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஏதாவது நான் டீட்டெயில்ஸ் மிஸ் பண்ணியிருந்தேன்னா அதை வந்து கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள். அந்த டீட்டெயிலை அப்படியே நான் பின் பண்ணுறதுக்கு நான் ட்ரை பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.